ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம 12th அக்கௌண்டன்ஸில் எடுத்துக்காட்டு 21 பார்க்கணும். பெறுதல்கள் செலுத்தல்கள் கொடுத்துட்டு இறுதி கணக்குகள் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. இறுதி கணக்குகள்னால் நமக்கு கணக்கில் என்ன இருக்கணும்? முதல் நிதி அப்படின்னு ஒன்று இருக்கணும். முதல் வந்து நம்மக்கிட்ட இல்லை. அப்போ இல்லாத ஒன்றை முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிக்கணும்னா நிலை அறிக்கை, தொடக்க நிலை அறிக்கை நம்ம என்ன செய்யணும்? சொத்துக்கள் பொறுப்புகள் போட்டு கண்டுபிடிக்கணும். அதில் வந்து முதல் சம்மந்தப்பட்ட இனங்களை மட்டும்தான் என்ன செய்யணும்? எடுக்கணும். அப்போ பாருங்கள், கூடுதல் தகவல்கள் வாசிங்க. இது கணக்காண்டு வந்து 2018. 2017 ஏப்ரல் 1 அன்று மன்றத்தின் முதலீடு எவ்வளவாக இருந்தது? 40,000 இருந்தது. நம்ம எப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம்? முதல் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 2017 மார்ச் 31ஆம் நாளைய இருப்பு நிலை குறிப்பு தான் இது. அப்போது அன்று அந்த முதலீடு எவ்வளோ இருந்திருக்கு? 40,000. சொத்துக்கள் சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். நிதி வரவிருப்பு 30,000, அதை பொறுப்புகள் சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். நிதி நாளை பொறுப்பு. அப்புறம் மார்ச் 2017 மார்ச் 31இல் பெற வேண்டிய சந்தா எவ்வளவு இருந்திருக்கு? 4,000 ரூபாய். அதை சொத்துக்கள் சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். அதுக்கப்புறம் பாருங்க, ஏன்னா இது நம்ம தொடக்க முதல் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், தொடக்கத்தில் உள்ளது. அப்போது தொடக்கத்தில் உள்ளது எல்லாத்தையுமே நம்ம மென்ஷன் பண்ணி காட்டணும். அப்போது வங்கி ரொக்கம், கை ரொக்கம் நமக்கு தொடக்கத்தில் எவ்வளவு இருக்குது? 500, 7,000. அதையும் நம்ம இங்கே என்ன செய்யணும்? மென்ஷன் பண்ணி காட்டி இந்த சைடு 51,500 வருது, இங்கே 30,000 வருது. கழிச்சோன்னா நமக்கு 21,500 தான் நமக்கு என்னது? முதல் நிதி. முதல் நிதி கண்டுபிடிச்சாச்சு. இப்போது 2018 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடை ஆண்டுக்குரிய வருவாய் செலவின கணக்கு நம்ம என்ன செய்யணும்? ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போது மைதான பராமரிப்பு செலவு 16,500, பல்வகை செலவுகள் 11,000. அதுக்கப்புறம் வருமானத்தில் நம்ம என்ன போடுவோம்? சந்தா. சந்தா வந்து 30,000. இங்கே கவனிங்க, சந்தா வந்து எவ்வளவு நமக்கு? 30,000. இந்த இருக்குது. விளையாட்டு போட்டி நிதி கணக்கின் வரவிருப்பில் 30,000 இருந்தது. அதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? எடுக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், சந்தா 2016-17ஆம் ஆண்டிற்கான அப்படின்னு இருக்கா சந்தா. அந்த சந்தா நமக்கு எவ்வளோ இருக்குது? 30,000. இதை தான் நம்ம என்ன செய்யணும்? இங்கே மென்ஷன் பண்ணி காட்டணும். சந்தா 30,000. இதில் 2016-17ஆம் ஆண்டிற்கான சந்தா எவ்வளவு? 4,000 நம்ம பெற்றிருக்கோம். இது வந்து முந்தைய ஆண்டு சந்தா, நமக்கு தேவையில்லை. அதை நம்ம என்ன செய்யணும்? கழித்து காட்டணும். 26,000. கூட்டுக நடப்பாண்டில் பெற வேண்டியது, அதாவது 2008இல் பெற வேண்டியது 4,500, அதை கூட்டணும். அரங்க வாடகை நமக்கு ஒரு வருமானம், அது 10,000. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன இப்போ நமக்கு எந்த சைடு அதிகமாக இருக்குது? வருமானம் தான் அதிகமாக இருக்குது, 40,500. அப்போ நம்ம கழித்து காட்டணும் அப்படின்னா உபரி வந்து 13,000. வருவாய் செலவின கணக்கும் ஓவர். அதுக்கப்புறம் இருப்பு.